ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எல்லாவற்றிலும் வெற்றி பெற, அதாவது திருமணம் ஆகணுங்கிற வயசில் இருக்கவங்களுக்கு திருமணம், வீடு கட்டுறதுக்கு எவ்வளோ தூரம் முயற்சி பண்ணி நடக்கலையே அப்படின்னு வருத்தப்படுறவங்களுக்கு வீடு கட்டுறது, இல்லை கல்வியில் உயர்கல்வி படிக்கிறதுக்கு, மருத்துவர் எதுவோ எந்த படிப்போ படிக்கிறதுக்கு அதுக்கு லோனு, இது எல்லாமே தடை இல்லாமல், குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர், இது மாதிரி சில சொத்துக்களை விற்க முடியலையா அதுவும் நல்ல விலையில் விற்கிறதுக்கு, இது எல்லாத்துக்குமே எல்லா வகையிலும் அவங்கவுங்க வயசுக்கு ஏற்ப வெற்றி பெறதுக்கான இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் வெற்றி பெற போகும் சில ராசிகள் அப்படின்னு, அதாவது கோச்சார கிரகம், அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரப்போகிற அந்த கிரகங்களுடைய மாற்றம், இதெல்லாம் வச்சு சில ராசிகள், அதாவது கணித்ததுபடி சில ராசிகள் வந்து எல்லா வகையிலுமே வெற்றி வரப்போகுது. அதாவது அவங்கவுங்களுக்கு என்ன தேவையோ, கல்யாண வயசில் உள்ளவங்களுக்கு திருமணம், குழந்தை பெற குழந்தை, இது மாதிரி அவங்க என்ன தேவையோ அதெல்லாம் வெற்றி பெற போகும் ராசிகள். என்ன அவங்கவுங்களுக்கு என்ன தேவையோ அதில் வெற்றி கிடைக்கும். அது மாதிரி முதலிடத்தை பிடிக்க போகிற ராசி துலா ராசி. அவங்களுக்கு வந்து கோச்சார கிரகம், அந்த சமயத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிகழப்போகிற மாதாந்திர கிரகம் எல்லாமே சேர்த்து கணிச்சது தான் முதலிடத்தை பிடிக்கிறது துலா ராசி. இரண்டாவது இடத்தை பிடிக்கிறது கடக ராசி. மூன்றாவது இடத்தை பிடிக்கிறது கன்னி ராசி. நான்காவது இடத்தை பிடிக்கிறது நான்காவது இடத்தை பிடிக்கிறது மிதுன ராசி. ஐந்தாவது இடத்தை பிடிக்கிறது தனுசு ராசி. ஆறாவது இடத்தை பிடிக்கிறது கும்ப ராசி. இந்த ராசிகளுக்கெல்லாம் இந்த மாதாந்திர கிரகம், அந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏற்படக்கூடிய வருஷ கிரகம், மாதாந்திர கிரகம், சில கிரக பயிற்சிகள், அப்புறம் காலபுருஷ தத்துவத்துக்கும் சேர்த்து, அதாவது மேஷ ராசிலேருந்து கணக்கு வச்சு காலபுருஷ தத்துவத்துக்கும் எல்லாத்துக்கும் சேர்த்து இந்த க கணக்கு எடுத்ததில் இந்தந்த ராசிகள் வெற்றி பெறப்போகுது எல்லா வகையிலும். அவங்க வந்து என்னென்ன தேவையோ அத்தனையும் நிறைவேற போகுது இந்த.